அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். கஞ்சத்தனத்திலிருந்து காக்கபடுவோரே வெற்றி பெற்றோர். திருக்குர்ஆன் அல் ஹஷ்ர் ஐம்பத்து ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதன் பாதுகாப்பு தேட வேண்டிய அம்சங்களுள் ஒன்று கஞ்சத்தனம். அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்த்தும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பிரார்த்தனையில் கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு வழங்குமாறு அல்லாஹுவிடம் வேண்டியிருக்கின்றார்கள். எனவே நம்மிடம் இந்த குணம் இருக்கும் என்று சொன்னால் அதை விட்டும் நாம் நம்மை தூரமாக்கி கொண்டு வெற்றி பெறுவதற்கான பாதையை தேட வேண்டும் என்பதே இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.